என்னைய கோபாலையா அனுப்பிச்சாருங்க. இன்னைக்கு ராத்திரி 12 மணிக்கு உங்களுக்கும் ராஜகுமாரியாவுக்கும் கல்யாணமா?
என்னது கல்யாணமா?
இன்னைக்கு ராத்திரி கல்யாணமா?
ஆமாடா, 11 மணிக்கு ரெடியாரு, உமாவும் வந்துருவா. சரியா 12 மணிக்கு பொறுக்கி பொன்னம்பலம் வள்ளியூர் இவங்க தலைமையிலேயே உன் கல்யாணத்தை நடத்திடுறேன். இது அருமையான சந்தர்ப்பம். இதை நடுவ விட்ட அப்புறம் நீ ரெண்டு பொண்டாட்டிக்காரனாயிருவ.
அது என்னமோங்க, இன்னைக்கு ராத்திரி உங்க ரெண்டு பேருக்கு அப்படி கல்யாணம் நடக்கல, ராஜகுமாரியாவுக்கு வேற இடத்துல கல்யாணம் நடந்துருமா கோபாலையா சொல்லி விட்டாரு. மறந்துடாதீங்க, நான் வரேன்.
ஓடியாங்க ஓடியாங்க, என்ன நடந்தது?
அவர் அந்த டேவிட் கடத்திட்டு போறான். விஷயம் தெரியாம எங்க அப்பா பின்னாடி ஓடிட்டாரு.
எப்படி ஏன் மாப்பிள்ளை கடத்திட்டு போலாம்?
ஐயோ,
சீதாங்கிற பொண்ணுக்கு அவரை கட்டி வச்சு சொத்தையெல்லாம் அபகரிக்கிறான்.
ஐயோ ஐயோ, என் தம்பியை யாரோ கடத்திட்டு போறாங்களாமே, பேசாம நிக்கிறீங்களே. ஓடியாகோ ஓடியாகோ,
ஓடுங்க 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 ஓடுங்க.
இட்லி 3 பைசா, வடை 2 பைசா, பாயாசம் 10 பைசா.
கையெழுத்து போடுறதுல
மரியாதையா பேசு, எனக்கு கோவம் வரும்.
வக்கீல், அவன் அப்பாவோட உயிர் உங்ககிட்ட இருக்கு, அத மரியாதையா ரீட்டாக்ட கொடு.
இது உங்களுக்கே நல்லா இருக்குதா? அவருக்கு பொண்டாட்டிய வரப்பூர்வ கையெழுத்து போட்டாதான் உயிலே செல்லுபடியாகும். ஏன்னா இப்படி கொடுமைப்படுத்துறீங்க?
டேவிட், அவர் அடிக்காதீங்க. அவர் என்ன கல்யாணம் பண்ணிக்கணும், அவ்வளவுதானே? அதை நான் பாத்துக்கிறேன்.
If you try to double cross me, I will kill you.
Kuttappa, இது பாதம் புதுசா அடைச்சிருக்காங்க.
யோசனை பண்ணாதீங்க.
ஒரே அடி இடி.
அடிங்க.
வாங்க எல்லாரும் ஓடியாங்க ஓடியாங்க, வாங்க வாங்க வாங்க. இவன் வேற மூதேவி.
யாருக்கிட்ட காத்தாடுறேன்? நான் அந்த காலத்துல அடிக்கண்டா பாக்குறியா?
இங்க ஆடுற, அங்க விழுந்துட்டான் பாரு. அல்ப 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 அல்ப.
ஐயோ சமந்தி சமந்தி, பலசார கடை பன்னீர்செல்வம் மறந்து போய் மாட்டி அடிக்கிறீங்களே.
Up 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 up. குப் குப்.
ராஜ்.
சொன்னாபடியே ஒட்டு மொத்தமா புடிச்சு போட்டீங்களே.
சார் புடிங்க. இந்த ஆடு மாடுகளை எல்லாம் ஒரே கொட்டடியில போட்டு அடைங்க. முடியலைன்னா ஒரு குழிய தோண்டி புதைங்க. புடிங்க.
படிப்பு வராத என் தம்பிக்கு ஒரு வாத்தியாருடைய பேத்தி மனைவி அமைஞ்சது போன ஜென்மத்துல நாங்க செஞ்ச புண்ணியம்.
என் பொண்ணோட கேள்வி
இந்த பொண்ணு பாருங்க.
என்ன தவளை மாதிரி வர்றாங்க?
அப்பா, நான் கட்டுப்பட்டுட்டேன். இவர்தான் உங்க மருமகன்.
நீ மிக கொடுத்து வைக்கிறோம் ஐயா.
சும்மா ஐயா, கடும் தமிழ பேசி கடுப்பை உண்டாக்குறேன்.
எல்லாம் இந்த பையனால வந்தது. அடிச்சு துரத்துங்க புழுகமே.
ஐயோ, நான் போறதுக்கு முன்னாடி ஒண்ணு சொல்லிக்கிறேங்க. நான் ஏதோ தெரிஞ்சோ தெரியாமையோ தப்பு பண்ணியிருந்தா என்ன மன்னிச்சிருங்க. நான் வரேன். கோபால், கோபால் போகாதே, இரு. உன்னாலதான் என் பொண்ணுக்கு நல்ல இடத்துல கல்யாணம் ஆச்சு. என் கடனெல்லாம் தீர்ந்தது. அதனால நீ எங்க வீட்டுக்கே வந்துடப்பா.
கோபால், என் தம்பி செஞ்ச அயோக்கியத்தனத்தை விட நீ ஒண்ணும் பெருசா செய்யலப்பா. இனிமே நீ தான் என் கூட பிறந்த தம்பி.
அவனை தம்பியா எடுத்துக்கிட்டா நான் விட்டுடுவேனா? இனிமே அவன் தான் எனக்கு மாப்பிள்ளை. போடுடா மாப்பிள்ளை, போடுவா.
ஆமா, யார் இவங்கெல்லாம்?